ரெண்டு வருஷமாக வந்து வயிற்று குத்து ஆறு மாசமாக வந்து வேலை இடுப்புல இருந்து கால் வரைக்கும் விரைப்பு வயிறு எப்பயுமே குத்தி கொண்டே இருக்குமா ஷேட்டை கொஞ்சம் உயர்த்துங்க எவ்வளோ காலம் வயிறு குத்து ரெண்டு வருஷம் தொடர்ந்து இப்பயும் இருக்கு ஆ இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இரண்டு ஆண்டுகள் இந்த வயிற்றில் இருக்கிற வயிற்று வழி லீவ் இன் சீசஸ் நேம் பாருங்க இப்ப வயிற்று குத்துதாண்டு கொஞ்சம் இருக்குது கொஞ்சம் இருக்கு இயேசுவின் நாமத்தில் முழுவதும் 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 இப்பொழுது லீவ் பாருங்க இப்ப இருக்காண்டு இல்லாட்டி ஒரு நாளையும் இப்படி நிக்கல தொடர்ந்து குத்தி அது போயிட்டு இப்ப நீங்க சொன்னீங்க இந்த வலது காலில் ஏதோ நோண்டு பாருங்க இப்ப இருக்காண்டு அந்த மரத்தை இருந்தது குறைஞ்சிக்கொண்டிருக்கு நாமத்துல இப்ப பாருங்க திரும்ப போயிட்டு ஆண்டவர்ல வச்ச விசுவாசம் உங்களுக்கு அற்புதம் கத்திர ஆஸ்வதிப்பார்